யார் அதை இந்த உலகத்தை உண்டாக்கினார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஒருவேளை சொல்லி பிதாதான் உண்டாக்கினார். யோவான் சுவிசேஷத்தில் என்ன சொல்லுது தெரியுமா? உண்டாக்கப்பட்டது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை, உண்டாக்கப்பட்ட யாவும் அவருக்கென்று அவர் மூலமாய் அவரால் உண்டாக்கப்பட்டது. யாரை பற்றி சொல்லுது? இயேசுவை பற்றி சொல்லுகிறது. அப்ப உலகத்தை உண்டாக்கினவர் இயேசு. இவங்களுக்கு அது தெரியும். சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தாங்க. மலையில, ஒலிவு மலையில வந்து இயேசு கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்தார். அப்ப ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆண்டவரே, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. மத்தேயு 24வது அதிகாரத்துல, லூக்கா 21வது அதிகாரத்துல தெளிவா அந்த அதிகாரத்தில் சொல்லுகிறது. இயேசு ஃப்ரீயா உட்கார்ந்திருந்த நேரத்துல அவருடைய சீஷர்கள் வந்து கேட்டாங்க. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா ஊழியக்காரர்கள் பேசுவதை விசுவாசிகள் ஜனங்கள் கேட்பாங்க, இந்த கூட இருக்கிற சீஷர்கள் கேட்கவே மாட்டாங்க. அவங்க நோக்கமெல்லாம் என்னன்னா, அவருக்கு தண்ணி வச்சாச்சா, வெண்ணி வச்சாச்சா, அவன் வந்து வர்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியாச்சா, யார் எங்கே போகிற, இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க, ஒழிய கேட்க மாட்டாங்க. இவர்களுக்கு அந்த சந்தர்ப்பமே கிடைக்காது. இந்த நேரத்தில் இயேசு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்கார்ந்துருந்தாரு. சீஷர்கள் வந்தாங்க, இயேசுவிடத்தில் கேட்டாங்க, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன? ஏன் இந்த ரெண்டு கேள்வியும் ஒன்றா கேட்கணும் அப்படின்னா, உலகத்தின் முடிவிலே இயேசு வந்து விடுவார். அல்லேலூயா. ரெண்டும் தனித்தனி சம்பவம் இல்லை, ரெண்டும் ஒரே சம்பவம். அதனால்தான் ரெண்டையும் சேர்த்து கேட்டாங்க. இந்த உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. விஞ்ஞானிகளிடத்துல கேட்டால் அவங்க வேற ஒரு பதில் சொல்லுவாங்க. உலகமெல்லாம் முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், உலகத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு, உலகத்தில் இருக்கிற நைட்ரஜன், உலகத்தில் இருக்கிற ஹைட்ரஜன், உலகத்தில் இருக்கிற தண்ணீர், உலகத்தில் அது இது எல்லாம் சேர்த்து அதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்த்தா 25,000 கோடி வருஷம் வரைக்கும் இந்த உலகம் இருக்குமா. இவர் யாரு? விஞ்ஞானி. ஒரு கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்க துப்பு இல்லை, எல்லாரையும் மாஸ்க் போட வச்சு நீ அப்பா தானேன்னு கேட்குது பிள்ளை, நீ மனைவி தானேன்னு கேட்குது. ஐயோ சாரி அம்மா, இதே மாதிரி சேலை தான் என் மனைவியும் கட்டியிருந்தா, மாஸ்க் போட்டதுனால தெரியலன்னு சொல்கிறான் சிலால். போட வச்சு இவ்வளோ உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள் இவ்வளோ பேர் இருக்கீங்கல்ல, ஏன் கொரோனாவுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல? இவர் சொல்றாராம், உலகம் இப்பெல்லாம் முடியாது, எப்பயா முடியும்? இன்னும் 25,000 கோடி வருஷங்கள் தாங்கும் இது. அவ்வளவு அவ்வளவு பொருள் திண்மை இதில் இருக்கிறது, அவ்வளவு ஆக்சிஜன் இருக்கிறது, அவ்வளவு சுவாசத்துக்கு இருக்கிறது. உலகம் அழியவனா கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா இவனுங்களே அழிச்சிருவாங்க.
இல்லை, இந்த விஞ்ஞானிகள் சொல்வதை நம்ம நம்பக்கூடாது. ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. அப்போ இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரே நபர் இதை உருவாக்கின மேனுஃபேக்சரர், இதை உருவாக்கின கிரியேட்டர். அவருக்கு தானே தெரியும் இந்த உலகத்தை உண்டாக்கினவர். அவர் சொல்றாரு, உலகமெல்லாம் முடியாதுன்னு சொல்லலை, அதற்கு பதில் சொல்லுகிறார். உலகத்தினுடைய முடிவு காலம் எப்படி இருக்கும், முடிவு காலம் வரும்போது என்னென்னலாம் நடக்கும்னு ஒரு பெரிய பட்டியல் போடுறார். அதில் அவர் என்ன சொல்றாரு, பூமியிலே பல இடங்களிலே நில அதிர்ச்சி உண்டாகும். அதுக்கு முன்னால பூமியில அநேகர் என் பேரை வைத்துக்கொண்டு கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துக்கள் எழும்புவாங்க. நான் தான் கிறிஸ்தும்பா, நான் தான் மேசியாம்பா, அநேக ஜனங்களை வஞ்சிப்பாங்க. அநேகர் எழும்பி கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி இயேசுவை நம்பாத என்னை நம்புன்னு சொல்லி தங்களை காட்டுவாங்க. அதுக்கு பிறகு ஜாதிகளுக்கு நடுவிலே ஜாதிகளும் ஜனத்துக்கு நடுவிலே ஜனமும் எழும்பி போராட்டம், சண்டையும் யுத்தம் வரும். யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்க. அப்புறம் பூமியின் சத்துவங்கள் அசைக்கப்படும், கடல்களிலே அலைகள் முழக்கமாயிருக்கும், நிலநடுக்கங்கள் வரும், போர்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய பட்டியல் ஆண்டவர் சொல்றார். வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், பூமியில நட்சத்திரங்கள் வந்து கீழே வந்து விழுந்து போகும், பெரிய புயல் காற்றுகள் உண்டாகும், பனி மழை வந்து விழும். இப்படிலாம் நிறைய ஆபத்துகளை பற்றி ஒரு பெரிய பட்டியல் சொல்லிக்கிட்டே வர்றார். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபைகளில் கர்த்தருடைய ஜனங்க ஆன்மீகத்தில் வருகிற ஆபத்துகள், இயற்கையில் வருகிற ஆபத்துகள், அரசியல சமுதாயத்தில் வருகிற ஆபத்துகள் எல்லாவற்றையும் கர்த்தர் காமிக்கிறார். கொள்ளை நோய் வரும் அப்படிலாம் ஆண்டவர் நிறையா சொல்றார்.